அதுவா பிரியங்கா, மகேஷ் அண்ணன், பாலாஜி அண்ணன், சேது அண்ணன், நந்தினி அக்கா எல்லாருக்கும் வணக்கம் சொல்றாரு.
ஏய், அப்ப எங்களை பார்த்தா மனுஷங்களா தெரியலையா?
திருலக்கியா.
ஏய், என்னடா ரொம்ப நக்கலா பேசுறான், யார் அவன்?
இவரா? இவர் சைனாவிலேயே மிகப்பெரிய பூசாரி.
நல்லா பார்த்தா காட்டேரி மாதிரி இருக்கான், இவனா பூசாரி?
முக்கக்கியா காமெடிக்கியா.
என்ன சொல்றான் அவன்?
நீ சொன்னது மொக்க காமெடின்னு இந்த மொக்கச்சாமியா சொல்லிட்டாரு.
ஏய், என்ன நக்கலா? இவன் எதுக்குடா இப்ப கூட்டிட்டு வந்துக்கிறீங்க?
அதுவா, இந்த செட்டுல யாருக்கோ பேய் பிடிச்சிருக்கான், அதை பிடிக்க தான் சாமி வந்திருக்கார்.
ஏய், இவனே நல்லா நாய் பிடிக்கிற மாதிரி இருக்கான், இவன் எங்கடா பேய் பிடிக்க போறான்?
ஆங்கியா I am Singh Singh சிக்கா நிக்கியா.
என்னவா?
நீங்க யாருன்னு கேக்குறாரு.
என்ன பார்த்து இந்த செட்ல யாருன்னு கேட்ட மொத ஆள் நீதான். என்ன பார்த்து, என்ன பார்த்து, என்ன பார்த்து, என்ன பார்த்து, யார் யார் யார்?
விடுங்க சாமி, நீங்களே எவ்வளவு நேரம் தான் பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. தம்பியும் கேப்ல பண்ணிட்டு போட்டான். உன்னை பார்த்துதான் தம்பி.